ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய நீதிமன்ற தீர்ப்பு நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை கண்டிப்பாக எட்டப்போகுது அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து பயங்கரமாக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருப்பீங்க அவர் வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி. எனக்கும் அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி விரிவான இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சிங்கப்பெண் தான் சிங்கப்பெண் தாயா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பொண்ணு அடித்து தூள் கலப்புதுங்க, பயங்கரமாக பேசியிருக்காங்க. நான் கூட யாழ்ப்பாணத்தில் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா சிவாஜி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சொல்லுவார், இந்த மாதிரி நான் யாழ்ப்பாணத்தில் தான் பொண்ணு எடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் அப்படிலாம் இருந்துச்சு. பட் இந்த பொண்ணு பேசுகிறத பார்த்தா நிறைய விஷயங்கள் இருக்கும் போலயே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நமக்கு வந்தது. நமக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலும் ஒரு சில தற்குறிகள் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க கதற கதற தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெனிஃபிட்டு. ஏன்னா அவங்க கதறினா தான் நமக்கும் வந்து ஓகே, நாலு பேர் வந்து பார்த்தா தான் நமக்கு ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்றதுனால கதறட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் இருந்தாலும் அதில் 2-3 கமெண்ட் வந்து கொஞ்சம் நியாயமாக இருக்கோப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக், எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் நாளைக்கு நீதிமன்றத்திலிருந்து முக்கியமான ஒரு இறுதி தீர்ப்பு அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்த தண்டனை நிரூபிக்கப்பட்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவார். அப்படி இல்லை அப்படின்னா ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சரியா? ஸோ என்னுடைய கணிப்பின்படி அவர் மேலே வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கான பதில் நம்ம ஏற்கனவே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கிளியரிட்டியாக ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், இவர் வந்து கள்ளன், இவன் 8 கோடி வச்சுருக்கான் பேங்க்கில், இவன் வந்து கார் வச்சுருக்கான், பணம் வச்சுருக்கான், உழைச்சி சம்பாதிக்கல, எங்களை மாதிரி உழைச்சி சம்பாதிங்கடா அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், யூடியூப் அப்படிங்கிறது யாருனாலும் வந்து வீடியோ போடலாம், அதற்கு தனியாக வந்து படிக்கணும் அதெல்லாம் கிடையாது. கையில் ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால், உங்களுக்கு பேச்சு திறமை கொஞ்சம் இருந்தால் யாருனாலும் பேசலாம். அதை பற்றி ஒரு பாயிண்ட்டே கிடையாது. இப்போ கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வசதி வேலை பார்த்து ஒன்றுமே பண்ணாமல் கஷ்டப்பட்டு அவங்களால பண்ண முடியல, இந்த யூடியூப் ஈஸியாக சம்பாதிக்க முடியலங்கிறது கொஞ்சம் வருத்தம், மனக்கசப்பு இருக்க தான் செய்யும். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலையை வந்து நம்ம அதை குத்தம் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பொறாமைப்படாதீங்க, இதுவும் டஃப்பு தான். உட்காந்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் தான், ஈஸி கிடையாது ஜாலியாக பேசிட்டு போகிறதுக்கு. எப்படி நீங்கள் உட்காந்து வேலை பார்க்க உழைத்து சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு உழைப்பு தான். உழைப்பை போட்டு தான் நாங்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கோம், சும்மா கிடையாது. அதே மாதிரி கிருஷ்ணா என்ன உழைப்பு போட்டிருக்கான் அப்படின்னா, அவன் வீடியோ போய் எடுத்திருக்கான், கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சேவை மாதிரி செய்கிறான். அவனுக்கு வந்த காசை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, யாருமே படிப்பு செலவு கொடுக்காதவங்க, இவங்களுக்கெல்லாம் போய் செஞ்சுருக்கான் நிறைய விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி நிறைய நேர்மையாக சில விஷயங்கள் பண்ணதுனால அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்குது.
அவனும் இது போக யூடியூப்பில் காசு ஏர்ன் பண்ணுறான், ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறான், ஆட் பிளேஸ் பண்ணுறான். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவன் கிட்டத்தட்ட அவன் சும்மாவே வீடியோ போட்டாலே அவனுக்கு வந்து 1 hour போகுது, வாட்ச் டைம் இருக்கும். அவனுடைய ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா full and full foreign audience. So RPM அப்படி இப்படின்னு சொல்லி யூடியூப்பில் வந்து பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகும். சரியா, பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகும், சும்மாலாம் கிடையாது. ஸோ ரெவன்யூங்கிறப்ப அவனுக்கு கண்டிப்பாக ஒரு 5-6 கோடி வந்து கண்டிப்பாக இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டாம், சரிங்களா? தீர்ப்பு வரட்டும். ஏன்னா நிறையா கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க, சார் நீங்கள் தெரியும், நான் உங்களை பார்த்துருக்கேன், நல்லா நியாயமாக பேசுவீங்க, நேர்மையாக பேசுவீங்க, பட் இந்த விஷயத்தில் முட்டு கொடுக்காதீங்க அப்படின்னீங்க. நான் இப்போ கொடுக்கல. எனக்கு ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டராக நான் இருக்கிறதுனால நமக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் ஒருத்தன் பேசுகிறதுக்கு வேணும். அதுக்கு நான் இந்த மாதிரி பேசினா தான் இது என்னுடைய பிரச்சனை. நிறைய பேர் ஒன்று சொல்கிறாங்க, இது வந்து இலங்கையில் நீங்கள் வந்து எங்கே இருந்தீங்க 2008 2009லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்றாங்க. அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு தான் ஒன்றும் தெரியாதுங்க. அப்போ நான் பேச்செல்லாம் பண்ண முடியாது, எனக்கு வந்து அந்த மாதிரி இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஓகேவா? ஸோ எனக்கு இது நாளைக்கு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த சப்போர்ட்டிவாக கிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு சின்ன ஆதரவு தான். நம்ம வந்து ஒரு மலைப்பான ஆதரவு, நான் வந்து டெய்லி அவனுக்காக இது பண்ணுறேன், நான் வந்து இது பண்ண அப்படின்னு சொல்லவே இல்லை. அவன் பண்ணது தப்பாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படுமானால் அதை நானே வந்து பேசுகிறேன்ற நாளைக்கு பார்த்துட்டு அவங்க எப்படியும் வந்து அறிக்கைகள் வந்து சமர்ப்பணம் பண்ணுவாங்க, என்னாலும் வந்து அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. ஸோ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அந்த 11:30 மணிக்கு நைட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அந்த பெண் வீட்டுக்கு. அப்படி இல்லவே இல்லை, 5:30 மணிக்கு தான் போனான். அதுவும் இவனாக போனான்னாங்க, இவன் போகலை, அந்த பெண்ணோட அம்மா தான் வந்து கூப்பிட்டாங்க. அதுவும் வந்து செல்லுபடி ஆகாது, வருமானமும் செல்லுபடி ஆகாது. எனக்கு தெரிஞ்சு வேற என்ன ரூல் அவுட் பண்ணுவாங்க, அவன் சம்பாதிக்கிறான், இப்படி பண்ணுறான், யூடியூப்ல பண்ணுறாங்கிறப்ப அது வந்து ஈஸியாக பண்ணலாம். இந்த மக்கள் சேவைங்கிறது எப்படினாலும் பண்ணலாம். அதை நீங்கள் எதுவுமே சொல்லி அவனை காரணம் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாளைக்கு தீர்ப்பு அப்படிங்கிறது சாதகமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதை மீறியும் தீர்ப்பில் வந்து ஏதாவது வந்து இருந்து அவர் வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னா, ஏன்னா இன்னொரு யூடியூபரும் கைது செய்யப்பட்டிருக்கார், டிகே பன்னி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்னு நினைக்கிறேன் அவர் பேர். ஸோ அவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவரும் வந்து கொஞ்சம் பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி இருக்குன்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து, அதாவது கிருஷ்ணாவுக்கு திடீர்னு ஒரு சப்போர்ட்டுங்க, அவனை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க கவர்மெண்ட்லேருந்து அப்படிங்கிறப்ப நிறைய பேருக்கு வந்து என்ன தோணுன்னா, இவன் என்ன பண்ணிட்டான், யூடியூப்ல வீடியோ பண்ணுறான், இன்னொருத்தன் காசு எடுத்து சம்பாதிக்கிறான், இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்றீங்கல்ல, அந்த இவன் என்ன பண்ணிட்டான்றீங்களா, அதை பண்ணிட்டான்ல, அவன் என்ன பண்ணிட்டான்னு நீங்கள் சொல்லக்கூடாது, அதை பண்ணிட்டான் ஒருத்தன். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவன் ஏதோ பண்ணுறான், போடுறான், எஃபர்ட் போடுறான், அது வந்து சும்மா கிடையாது. இப்போ நீங்களே வந்து ஒரு காசை வாங்கி இன்னொருத்தன் செல் பண்ணணுங்கிறப்ப அது யாராலையும் செய்ய முடியாது.
மிரண்டுருவீங்க, ஐயோ நாளைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு. அவன் அதை செஞ்சுருக்கான் அப்படிங்கிறப்ப அது பெரிய விஷயங்க. ஏன்னா பெரிய பெரிய தொண்டு நிறுவனத்துலேருந்து இங்கே காசை வாங்கி நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்கானுங்க. சரியா? அப்படிலாம் அவன் பண்ணாமல் அட்லீஸ்ட்டு அவன் வந்து செய்கிறான்ல, அதுவே பெரிய விஷயம். நிறைய பேர் 6 கோடி வாங்கி இங்கெல்லாம் இந்தியாவில் இந்த கோபி சுதாகர்னு ஒரு சேனல் இருக்குது, பரிதாபங்கள். அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா வாங்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் இன்னும் கணக்கு காட்டாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே அமைதியாக இவனால கேட்டால் ஈன்னு இழிச்சிட்டு இருக்கானுங்க. அந்த லெவலுக்கு இருக்குன்றேன் இப்போ. அப்படிலாம் அவன் பண்ணல. இவங்க அங்கே ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க, அங்கே அவனுக்கு மாட்டுறான் அப்படிங்கிறப்ப நாளைக்கு இதே நிலைமை எல்லாருக்கும் வந்துச்சு அப்படின்னா கஷ்டம் தானே. அதனால் நானும் அதுக்கு ஒத்துக்கிறேன். எதுவுமே தெரியாமல் நீங்கள் நம்ம பேசக்கூடாது. வரட்டும், நாளைக்கு வந்துடும்ல தீர்ப்பு, அதை வச்சு நம்ம பேசுவோன்றேன். ஸோ எனக்கு அவன் மேலே இருக்க குற்றச்சாட்டு இவ்வளோ தான். இதில் அவன் கரெக்டாக தான் இருக்கான், கரெக்டாக தான் பண்ணியிருப்பாங்கிற ஒரு இது. அந்த பெண்ணை பற்றி தப்பாக பேசினா இந்த 2 நிமிஷத்தில் வந்து எடிட் பண்ணி போட்டாங்க தெரியுமா? அவன் பேசின 1 மணி நேரம் காணொலியில் 2 நிமிஷம் எடிட் பண்ணி இந்த மாதிரி தப்பாக பேசிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது தப்பாலாம் பேசல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவன் மன்னிப்பும் கேட்டான், இந்த மாதிரி நான் தப்பாக கொஞ்சம் பேசியிருப்பேன், காலில் கூட நான் விழுந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இவ்வளோ தூரம் பண்ண ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து புஷ் பண்ணுறது அப்படிங்கிறது பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி கொஞ்சம் அவனுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுங்க. கண்டிப்பாக ஒருத்தன் வந்து நல்லா வளர்றான்னா அவனை டார்கெட் பண்ணி இறக்க நினைக்காதீங்க. ஏன்னா அதற்கு அவன் பண்ண ஒரு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கு தான் தெரியும். இங்கே வீட்டில் உட்காந்து கமெண்ட் பண்ணுறவனுக்குலாம் வந்து யூடியூப்பில் வந்து நீ உட்காந்து ஈஸியாக பேசிடுற, செல்லு இருந்தால் டைரியாக வீடியோ போடுறேன்னு போடு, உன்னால் போட முடியும்ல போடு. நான் என்ன கேட்குறேன், செல்லில் இருந்து உன்னால் போட முடியும் அப்படின்றல்ல, என்னால் பண்ண முடியும் ஈஸியாக பண்ணுறேன்றல, அதை நீ பண்ணி காமிடான்றேன். எவன் கேட்குறானோ அவன் வீடியோ போட்டு நீ வீடியோ எடுத்து காமிடா பார்ப்போம். பண்ண முடியாதுங்க, அதுவும் ஒரு கலை சரியா? சும்மாலாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம தாரகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கப்பெண்ணே சொல்லலாம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து இப்போ ரெகுலராக சப்போர்ட் பண்ணி போட்டுட்ருக்காங்க எஸ்கேக்கு. அவங்களுடைய ஸ்பீச் நான் பார்த்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. என்னென்னா, அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, யாழ்ப்பாணத்தில் ஒரு பொண்ணுங்களெல்லாம் எடுக்கலாம் சூப்பர் பாடின்னு சொல்லி சிவாஜி படத்தில் டைலாக் வச்சுருப்பாப்புல நம்ம ரஜினி சார். ஸோ அதப்போ நினச்சிட்டு இருந்தேன் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அங்கெல்லாம் எல்லாமே ஈக்குவலாக பார்ப்பாங்கன்ட்டு. பட் அந்த பொண்ணு சொல்லும்பொழுது தான் தெரியுது, அங்கே வந்து ஜாதி, கீழ் ஜாதி மேல் ஜாதி இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லா இடத்துலையும் இருக்காது. நான் அக்செப்ட் பண்ண என்ன சொல்கிறது, அதை அக்செப்ட் பண்ணாமலாம் இல்லை. பட் இருந்தாலும் நான் அதில் வந்து அந்தளவுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பட் அந்த பொண்ணு பேசும் பொழுது எவ்வளோ தூரம் வந்து ஒருத்தன் யூடியூபரில் அந்த பொண்ணு ஜெயிச்சப்போ கூட அப்படி தான் சொன்னாங்களாம், நீ எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம். இதுதான் தப்புங்கிற, எல்லாரும் சமம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு பேட்டர்னில் அந்த பொண்ணுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துனது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்தது. ஸோ அந்த பெண்ணுக்கு, சிங்க பெண்ணுக்கு வாழ்த்துக்கள். கண்டினியூ பண்ணுங்கள் உங்களால் முடிந்த வீடியோஸை. நீங்கன்னா ஒரு பெண் வந்து பேசுகிறது அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு கண்டென்ட்டை க்ரியேட்டராக எடுத்து ஒரு விஷயம் பேசுறதுங்கிறப்ப நிறைய வரதான் செய்யும். அதெல்லாம் தட்டுக்காமல் தட்டி விட்டு போயிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ அடுத்து என்ன ஒரு கமெண்ட், நம்ம கமெண்ட் செக்ஷனுக்கு வருவோம். நிறையா இருக்குது, பட் ஒன்று வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தம்பி, உங்கள் நாட்டில் தான் தம்பி ஒருவர் பல வேலைகள் செய்வார்கள். இவன் ஒரு கள்ளன் கிருஷ்ணா, அவன் 4 பேரை மூளை செலவை செய்து கைக்குள் வைத்துள்ளான். இதுதான் அந்த பிரச்சனை. நாங்கள் அவனை நன்றாக திருத்துவதற்கு அவனிடம் கூறினேன். அதில் வைத்து படம் பாட போதுன்னு படம் காட்ட துவங்கிவிட்டான். அந்த பிரச்சனை தம்பி. அவன் நாங்கள் பல வேலையும் செய்யவில்லை, பல நூறு வேலையும் செய்யவில்லை தம்பி. இந்த காணொலி ஒன்று தான் அவன் எடுத்து போட்டு கொண்டிருந்தான். இந்த காணொலி ஒன்று தான் எடுத்து போட்டு கொண்டிருந்தாங்கிறதே அதுவும் ஒரு வேலை தான் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு புரியல பாருங்க. பாவமாக இருக்கு எனக்கு பார்க்கறதுக்கு. நீ சிறிது உங்கள் நாட்டில் உள்ள மக்களை வைத்துக்கொண்டு அயல்நாட்டு மக்களை அவமானப்படுத்திங்க பாருங்க. அயல்நாட்டு மக்களை நான் அவமானம்லாம் படுத்தலைங்க. நான் வந்து அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு நீதி, அவன் நடந்ததுக்கான ஒரு விஷயம் தான் கிடைக்கணும்னு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் வந்து கேவலப்படுத்தலாம் பேசல. அவனுங்க தான் அப்படி பேசுகிறானுங்க. இப்போது அதை சுட்டி காட்டும் போது வலிக்குதாங்க செய்யும். நீ தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக பேச முடியாது. அடித்து கேட்குற மாதிரி செருப்படி கொடுத்தா தான் ஓ நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்றது தெரியும். எங்கெங்கெல்லாம் வந்து சுருன்னு கேட்கணுமோ அங்கெல்லாம் கேட்டு தான் ஆகணும். அதுதான் நம்மளுடைய ஸ்டைல், அது கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எஸ்கே கிருஷ்ணா பொண்ணுங்கிட்ட தப்பாக நடக்கிறான், பொண்ணுங்க வந்து பேசிட்டான்றப்ப பேசின அந்த ஒரு பாயிண்ட்டு, இதே இது அந்த எம்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணை அப்படியே லிட்ரலாக வந்து நீ வந்து ஒரு ஆபாச வீடியோ இருக்கு நான் ரிலீக் பண்ணுவான்றான். இதெல்லாம் எம்பியோடைய வேலையா? அந்த வார்த்தை எங்கே என்னங்க சொல்கிறது இதெல்லாம்? அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்துறீங்க. இதெல்லாம் வந்து நியாயமா இல்லையா? உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் நாளை. Thank you.